ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆனி மாதத்தில் வரக்கூடிய சுப முகூர்த்த தினங்கள், தேய்பிறை வளர்பிறை முகூர்த்தங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். வளர்பிறையில் வரக்கூடிய சுப நாட்கள்லையும் சரி, பௌர்ணமிக்கு பின்னாடி வர்ற அஞ்சு நாட்கள்லையும் சரி, எந்த நல்ல காரியங்கள்னாலும் நம்ம செய்கிறது மிக சிறப்பாக இருக்கும். அதே டயத்தில் ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம பொருத்தமான நட்சத்திரம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். திருமணம் செய்வதற்கு உகந்த கிழமைகள், நட்சத்திரங்கள், லக்னம், திதி இதெல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு உகந்த கிழமைன்னு பார்த்தோம் அப்படின்னா புதன், வியாழன், வெள்ளி பண்ணோம் அப்படின்னா உத்தமமான பலன்களை நமக்கு கொடுக்கும். ஞாயிறு திங்கள் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மத்தியம பலன்கள் கொடுக்கும். செவ்வாய் சனிக்கிழமைகளை நம்ம தவிர்த்துறது மிக சிறப்பாக இருக்கும். திருமணம் செய்வதற்கு உகந்த வளர்ப்பிறை தேய்பிறை திதிகள் என்னென்ன அப்படின்னா, வளர்ப்பிறை திதிகள்னா தூவிதியை, திருதியை, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, தசமி, ஏகாதசி, திரியோதசி. அதே இதில் தேய்பிறை திதிகள் பார்த்தோம் அப்படின்னா தூவிதியை, திருதியை, பஞ்சமி இந்த திதிகள் எல்லாம் நம்ம முகூர்த்த நாட்கள் குறித்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமணம் செய்வதற்கு உகந்த லக்னங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், தனுஷு, கும்பம், மீனம் இந்த லக்னங்களில் நம்ம திருமணம் பண்ணுறது மிக உகந்தது. இருபத்தேழு நட்சத்திரங்களில் திருமணம் செய்வதற்கு மிக உகந்த நட்சத்திரங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா ரோஹிணி, மிருக சிருஷம், மகம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், மூலம், உத்திராடம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி. ஆனி மாதத்திற்கான சுப முகூர்த்த தினங்கள் பார்த்தோம் அப்படின்னா june july மாதத்தில் வரக்கூடிய சுப முகூர்த்த தினங்கள். வளர்ப்பிறையில் வரக்கூடிய முகூர்த்தம்னு பார்த்தோம்னா இந்த தடவை வளர்ப்பிறை முகூர்த்தம் எதுவும் கிடையாது. தேய்பிறை முகூர்த்தங்கள் மட்டும்தான் இருக்குது. தேய்பிறை முகூர்த்தம் பார்த்தோம், முதல் முகூர்த்தம்னா பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆனி மூணுல வெள்ளிக்கிழமை நமக்கு வருது. ஆனி மாதத்தில் வரக்கூடிய ரெண்டாவது சுப முகூர்த்த தினம் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணாம் தேதி வருது. அது வியாழக்கிழமை, ஆனி ஒன்பதாம் தேதி வருது தமிழ் தேதி. அடுத்து மூணாவதாக வரக்கூடிய சுப முகூர்த்த தினம் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தேழாம் தேதி வருது, ஆனி பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள். Thank you.